Virali media நண்பர்களுக்கு வணக்கம். இயக்கம் பற்றிய தொழில்நுட்பங்களை நான் நிறையா பேசியிருக்கேன். அப்படி இருந்தும் சில நண்பர்கள் வந்து, சார் ஒரு சீனுக்கு ஷாட் எப்படி சார் கம்போஸ் பண்ணுறது, அது எங்களுக்கு ரொம்ப குழப்பமாக இருக்குன்னு கேட்டுக்கிட்டே இருக்காங்க. என்னோட நீங்களும் இயக்குனராகலாம் கற்றதும் பெற்றதும் வீடியோக்களை பொறுமையாக திரும்ப திரும்ப நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அது புரிய ஆரம்பிச்சிடும். ஓரளவு பிரபலமான இயக்குநர்களை வர வச்சு இயக்கம் பற்றி 1 டே கிளாஸு 3 டே கிளாஸுன்னு கிளாஸ் நடக்கிற அந்த கிளாஸ்களுக்கு எங்களால் பணம் கட்டி படிக்க முடியலை சார்னு வருத்தம் தெரிவித்த வசதி இல்லாத இளைஞர்களுக்கு நான் இலவசமாக இந்த வீடியோவில் ஒரு சீனுக்கு எப்படி ஷாட் கம்போஸ் பண்ணுறதுன்னு நான் சொல்லித்தர்றேன். நீங்கள் எனக்கு தர்ற கட்டணம் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறது தான். அந்த பட்டனை மட்டும் தட்டிடுங்க. அடுத்து நான் ஏதாவது ஒரு வீடியோ போட்டால் அதை முழுசாக நீங்கள் பார்த்துடுங்க. ஷார்ட் கம்போசிங் தெரிஞ்சால் தான் நம்மளால் இயக்குனராக முடியும்னு பயந்துக்கிட்டு இயக்குனராக முயற்சி எடுக்காமல் காலம் தள்ளாதீங்க. நீங்கள் இயக்குனராகணும்னா ரெண்டே ரெண்டு விஷயத்தை தான் முக்கியமாக கற்றுக்கிடணும். ஒன்று, தயாரிப்பாளரை பிடிச்சி அவர் அசந்து போகிற மாதிரி கதை சொல்லணும். ரெண்டாவது, மார்க்கெட் வெளியே இருக்கிற ஒரு ஹீரோவை ஃபாலோ பண்ணி உங்களை பில்டப் பண்ணி அவருக்கு பில்டப்பான சீனை சொல்லி அவர் கால் சீட்டை வாங்கணும். இந்த காலத்தில் இந்த ரெண்டை மட்டும்தான் நீங்கள் திறம்பட கற்றுக்கிட்டால் நீங்கள் நிச்சயம் இயக்குனர் ஆகிடலாம். நமக்கு அனுபவம் இல்லை, அது இல்லை, இது இல்லைன்னு யோசிக்காதீங்க. அனுபவசாலி ஒருத்தரை உங்கள் பக்கத்தில் வச்சுக்கிட்டால் போதும். டெய்லி 1000 ரூபாய் கொடுத்தா கூட ஓடி வர்றதுக்கு இந்த கோடம்பாக்கம் முழுக்க அனுபவசாலிங்க குவிஞ்சு கிடக்கிறாங்க. திறமையானவங்களை இப்படி ஆக்கி வச்சுருக்காங்க இந்த திரைத்துறையில் இருக்கிற சில பாவி பயலுக. எப்போவுமே அவங்கள மதிங்க, நீங்கள் ஜெயிங்க. ஜெயித்தவங்க தான் திறமைசாலி, ஜெயிக்காதவங்களாம் திறமையற்றவங்கன்னு எப்போயுமே நீங்கள் தப்பு கணக்கு போடாதீங்க. பக்காவாக ஸ்கிரிப்ட் முடிச்சிருங்க. சுருக்க வேண்டியதை சுருக்கி, சேர்க்க வேண்டியதை சேர்த்து, அதுக்கப்புறம் ஸ்கிரிப்டில் கையே வைக்கிற வேலையே இல்லைன்னு முடிவானதுக்கு அப்புறம் தான் நீங்கள் வந்து ஸ்பாட்டுக்கு போகணும். அங்கே போய் தான் ஷாட் கம்போஸ் பண்ணணும். எப்போவுமே ஸ்கிரிப்டில் ஷாட் கம்போஸ் பண்ணாதீங்க. அதிகபட்சம் 40 நாளில் நீங்கள் ஷூட்டிங் முடிக்கிற மாதிரி பிளான் பண்ணுங்கள். நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ ஷூட்டிங் டேட்டை குறைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு பட்ஜெட்டு மிச்சமாகும். மிச்சமாகிற பட்ஜெட்டில் மேக்கிங்க்கு நீங்கள் நல்லா செலவு பண்ணலாம். ஆமை மாதிரி பொறுமையை எடுத்தால் தான் மேக்கிங் நல்லா வரும்னு நினைக்காதீங்க. ஆமை மாதிரி பொறுமையாக நீங்கள் ஷூட்டிங்க்கு முன்னாடி பிளான் பண்ணால் தான் மேக்கிங் நல்லா வரும். நல்ல திறமையான கேமராமேன் பெரும்பாலும் அவரே ஷாட்டை கம்போஸ் பண்ணிவிடுவார். கேமராமேன் ஷாட் கம்போஸ் பண்ணிடுவார்னு நீங்கள் குருட்டு நம்பிக்கையில் எப்போயுமே ஸ்பாட்டுக்கு போகக்கூடாது. படம் தோல்வி அடைஞ்சால் அதை நீங்கள் தான் தோளில் சுமக்கணும். ஆல்ரெடி கேமராமேன் கேமராவை தோளில் சுமந்துட்டதால் அந்த சுமையை அவர் வாங்கவே மாட்டார். ஷாட் கம்போஸ் சரியாக அமைஞ்சால் தான் தெளிவாக கதை ரசிகனுக்கு புரியும்.
பேப்பரில் நீங்கள் எழுதின கதையை கரெக்டாக ஷார்ட்டை நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா நீங்கள் தான் பெர்ஃபெக்ட் இயக்குனர். அதனால் உங்களை நீங்கள் நம்புங்க, அதுக்கப்புறம் கேமராமேன், ஆர்ட் டைரக்டர்னு அடுத்தவங்கள நம்புங்க. ஷார்ட் கம்போசிங்கில் நீங்கள் முக்கியமாக கவனிக்க வேண்டியது சூழல், மூடு, வியூ, ஃப்ரேமு, இந்த நாளையும் தான். சூழல்னால் அது வெளிப்புறமாக உள்புறமாக, அதாவது இன்டீரியராக எக்ஸ்டீரியராங்கிறது தான். அப்புறம் காலச்சூழல், காட்சி நடக்கிறது அதிகாலையா, காலையா, மதியமா, மாலையா, இரவா, இந்த காலச்சூழல் வந்து ரொம்ப முக்கியம். இதில் எப்போயுமே நீங்கள் வந்து சீட் பண்ணி எடுக்கவே கூடாது. காலையில் எடுத்துட்டு அதை ராத்திரியாக நீங்கள் காட்டவே கூடாது. அப்படி காட்டின காலமெல்லாம் கடந்து போச்சு.
ஒரு சனம் தூங்கிடுச்சின்னு ராதா பட்ட பகலில் பாடிட்டு திரியும்.
புல்லு கலரை போட்டு அதை ராத்திரியே அப்போ காட்டினாங்க. அப்போ ரசிகர்கள் அதை ரசித்தாங்க. இப்போ வந்து அப்படி எடுத்திங்கன்னா சிரிப்பாங்க. அதனால் உங்கள் ஸ்கிரிப்டு எந்த சூழலில் நடக்குதோ அந்த சூழலை நீங்கள் ஷூட் பண்ணுங்கள். இப்போ ஒரு புத்திசாலி இயக்குனர் சன்செட்டை எடுத்துகிட்டு அதை ரிவர்ஸில் போட்டு சன்ரைஸாக காட்டினார். கடலில் தென்னை மரமெல்லாம் ரிவர்ஸில் ஆடி காமெடியாக அது இருந்துச்சு. இப்போ இதை முதற்கொண்டு ரசிகர்கள் வந்து நோட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் ஷெடியூல் போடும்போதே காலை காட்சியை காலையிலே நீங்கள் எடுத்துருங்க. அன்றைக்கி எடுக்க முடியலன்னா மறுநாள் எடுங்க. இன்டீரியரில் மட்டும்தான் நீங்கள் வந்து டே எஃபெக்டை நைட்லையும் நைட் எஃபெக்டை டேலையும் எடுக்க முடியும். யாராலும் வித்தியாசம் கண்டுபிடிக்க முடியாது. ஆனால் எக்ஸ்டீரியர் போயிட்டிங்கன்னா காலையில் வெயில் வந்து வெளிர் மஞ்சள் நிறமாக இருக்கும், மதியம் டாப்பில் இருக்கும், மாலை வந்து செந்நீர் நிறத்தில் இருக்கும். ஏர்லி மார்னிங் எடுக்க வேண்டியதை நீங்கள் சன்னு டாப்பில் இருக்கப்ப அம்பர்லா கிளாக் கட்டி எடுத்துக்கலாம், ஸ்கிம்மரில் வந்து பூஸ்டப் பண்ணிக்கலாம், இதை டிஐ சரி பண்ணிக்கலாம்லாம் நினச்சி நீங்கள் எடுக்கக்கூடாது. அது ஸ்க்ரீனில் வந்து ரொம்ப வித்தியாசம் தெரியும். ஸ்க்ரீனில் தெரிகிற சின்ன வித்தியாசம் கூட ஆடியன்ஸை வந்து டிஸ்டர்ப் பண்ணும். ஆடியன்ஸ் வந்து எதுலையாவது டிஸ்டர்ப் ஆகிட்டாங்கன்னா அவங்க வந்து கதையோட கனெக்ட் ஆகவே மாட்டாங்க. ஆடியன்ஸை உங்கள் கதையில் கனெக்ட் பண்ணுற வித்தியை நீங்கள் தெளிவாக கற்றுக்கிட்டிங்கன்னா நீங்கள் தான் சக்ஸஸான இயக்குனர். இந்த கனெக்டிங் பாயிண்ட் தான் ஒரு வெற்றிக்கான ஃபார்முலா. நெக்ஸ்ட்டு வந்து மூடு, அதாவது கதாபாத்திரத்துக்கான மூடு. ஷார்ட் கம்போசிங்க்கும் மூடுக்கும் என்ன சார் சம்மந்தம்னு நீங்கள் கேட்கக்கூடாது. கதாபாத்திரங்கள் வந்து ரொம்ப சோகமாக இருந்தாங்கன்னா ஸ்லோவாக தான் நம்ம வந்து ஷார்ட்டை கம்போஸ் பண்ணணும். அதாவது ரொம்ப லென்த்தாக ஸ்லோவாக நம்ம வந்து அந்த கதாபாத்திரத்தோட மூடை வந்து காட்டணும். இதே இது அந்த கதாபாத்திரம் ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தாங்கன்னா, கோபமாக இருந்தாங்கன்னா ஸ்பீடாக நிறையா கட் ஷாட்டாக தான் நம்ம வந்து ஷார்ட்டுகளை வந்து கம்போஸ் பண்ணணும். அப்புறம் வியூ, நீங்கள் ஷார்ட் கம்போஸ் பண்ணும்போது வியூ பாயிண்ட்டை மனசில் வச்சு தான் நீங்கள் எப்போயுமே ஷார்ட் கம்போஸ் பண்ணணும். அதாவது audience point of view, character point of view, opposite character point of view, இந்த மூணு வியூவையும் வந்து நீங்கள் மனசில் வச்சுக்கிட்டு தான் நீங்கள் எப்போயுமே ஷார்ட் வந்து கம்போஸ் பண்ணணும். அதாவது ஷார்ட் வந்து பிரிக்கணும். ஆடியன்ஸ் பாயிண்ட் ஆஃப் வியூ வந்து ரெண்டு பக்க சீனில் குறைஞ்சது 3 இடத்துல வரும். அதே இது 5 பக்க சீனாக இருந்தால் ஒரு 4 இடத்துல வரும். எப்பயுமே உங்கள் சீன்களை வந்து 2 பக்கத்துக்குள்ளே வச்சுக்கோங்க. அது 2 பக்கத்தில் இருந்தால் தான் ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும்.
இப்போ வந்து ஒரு 4 பக்கத்துக்கு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அந்த சீன் ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கா நீங்கள் பார்த்துக்கங்க. ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்குங்கிறதுக்காக நீங்கள் வந்து 10 பக்கத்துக்கு வந்து உங்கள் சீன்களை வந்து எப்பயுமே நீட்டி எழுதாதீங்க, அது ரொம்ப திகட்டிடும். காமெடி சீக்வன்ஸுக்கு மட்டும்தான் இந்த பக்க கணக்கெலாம் கிடையவே கிடையாது. அப்புறம் முக்கியமாக இந்த இடத்துல ஒன்று புரிஞ்சுக்கங்க, இப்போ படம் 2 மணி நேரம் தான் இருக்கணும். A4 சைஸில் 11 புள்ளி ஃபாண்டில் உங்கள் ஸ்க்ரீன் பிளே வந்து 120 முதல் 140 பக்கம் வரைக்கும் இருந்தால் அதில் 4 பாட்டு 4 ஃபைட்டையும் சேர்த்து 2 மணி நேரம் தான் வரும். வசனம் கம்மியாக இருந்து டிஸ்கிரிப்ஷன் அதிகமாக இருந்தால் அந்த ஸ்கிரிப்ட் வந்து 150 பக்கத்துக்கு இருக்கலாம், அதுவும் 2 மணி நேரம் தான் வரும். உங்கள் படத்தில் வசனம் எவ்வளோ முக்கியமோ அதை விட ரொம்ப முக்கியம் அந்த டிஸ்கிரிப்ஷன். டிஸ்கிரிப்ஷன் எழுதாமல் ஸ்பாட்டுக்கு எப்பயுமே நீங்கள் போகாதீங்க. இந்த டிஸ்கிரிப்ஷன் தான் உங்கள் ஷாட்டுகளுக்கு ரொம்ப முக்கியம். உங்கள் ஸ்கிரிப்ட் வந்து கையெழுத்து பிரதியாக இருந்தால் 170 பக்கத்துலேருந்து 200 பக்கம் வரைக்கும் இருக்கலாம், அது 2 மணி நேரம் தான் வரும். சில பேர் வந்து 300-400 பக்கத்துக்கெல்லாம் கதை எழுதி வச்சுக்கிட்டு எடிட்டில் உட்காந்து அதை ட்ரீம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் நல்லா வளர்ந்து விட்டுற இயக்குனராக இருந்தாலும் தயவு செய்து இந்த தப்பை மட்டும் எப்பயுமே செய்யாதீங்க. இது வந்து தயாரிப்பாளருக்கு பணமும் வேஸ்ட்டு, உங்கள் உழைப்பும் வேஸ்ட்டு. இந்த ட்ரிம்மிங்கெல்லாம் எப்பயுமே ஸ்கிரிப்ட்லேயே நீங்கள் முடிச்சிருங்க. ஓகே, உங்களுக்கு ஷார்ட் கம்போசிங்க்கு சில உதாரணங்களுக்கு நான் சமீபத்தில் எடுத்த சப்பாத்தி குருமா 50 ரூபா ஷார்ட் ஃபிலிமை உதாரணமாக வச்சு நான் உங்களுக்கு தெளிவாக விளக்குறேன்.
இது audience point of view shot.
Action.
இது character point of view shot.
Action.
இது opposite character point of view shot.
இந்த வியூவில் கேரக்டர் பொசிஷன் ஒன்று இருக்குது, அதையும் நீங்கள் வந்து கவனத்தில் வச்சுக்கிறணும். ஒருத்தரை தரையில் உட்கார வச்சுக்கிட்டு இன்னொருத்தரை நிற்க வச்சுக்கிட்டே நீங்கள் வந்து எடுக்கவே கூடாது.
இதுதான் கேரக்டர் பொசிஷன். உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்கும்போது இடையில ஒருத்தர் வந்து இப்படி நிற்கலாம்.
ஃப்ரேமில் இருக்க எல்லா கேரக்டரும் ஒருத்தரை ஒருத்தர் மறைக்காமல் தான் இருக்கணும். எல்லோரும் உட்காந்துருந்தாங்கன்னா எல்லாருமே உட்காந்துருக்கணும், நின்றுக்கிட்டு இருந்தாங்கன்னா எல்லாருமே நின்றுக்கிட்டு தான் இருக்கணும். இப்போ 4 பேரில் 2 பேர் நிற்க வேண்டிய சூழல் இருந்ததுன்னா உட்காந்துருக்கவங்கள நடுவில் உட்கார வச்சுக்கிட்டு நிற்கிறவங்கள லெஃப்ட் ரைட்டு கார்னரில் 2 பேரும் நிற்க வச்சுக்கிறலாம். உட்காந்து பேசிக்கிட்டே இருக்கிறப்ப படக்குன்னு ஒரு கேரக்டர் எந்திரிச்சிச்சுன்னா ஷார்ட்டை நீங்கள் வந்து கட் பண்ணி தான் போகணும். படக்குன்னு நீங்கள் என்ன பண்ணணும்னா லோ பேஸில் இருந்துக்கிட்டு டில் அப்புலாம் பண்ணவே கூடாது கேமராவை. ஆர்டிஸ்ட் பொசிஷனை பற்றி நீங்கள் எப்பயுமே கவலைப்படாதீங்க. நீங்கள் எடுக்க வேண்டிய காட்சியை வந்து கேமராமேன்ட்ட சொல்லிட்டீங்கன்னா அவர் தெளிவாக வந்து ஆர்டிஸ்ட் பொசிஷனை வந்து சொல்லிடுவார். ஆடியன்ஸ் வந்து தேட்டரில் வந்து லோவில் உட்காந்து தான் படம் பார்க்குறாங்க. அவங்களோட ஹை லெவலுக்கு தான் எப்பயுமே நீங்கள் வந்து ஸ்டார்ட் வந்து வைக்கணும். அப்போ ஸ்டார்ட்டுங்கிறது வந்து ஸ்டெடி லெவலில் தான் எப்பயுமே இருக்கணும். அதாவது ஷூட்டிங் ஸ்பாட்டில் ஸ்டாண்டப் லெவல் தான் வந்து ஸ்டெடி லெவல். தேவையில்லாமல் நீங்கள் வந்து லோ ஆங்கிள்லாம் போகக்கூடாது. ஆடியன்ஸ் வந்து ரொம்ப எரிச்சல் ஆயிடுவாங்க. Audience point of view shot எதுக்குன்னா, அந்த காட்சி எந்த இடத்துல எப்படி தொடங்குது, எப்படி நடக்குது, எப்படி முடியுதுன்னு ஆடியன்ஸுக்கு காட்டுறதுக்கு தான். இந்த காட்சியோட தொடக்கத்தில் அப்பா நோட்டுக்கு அட்டை போடுவார், பொண்ணு ஃபோன் பார்க்கும், பையன் வந்து படிப்பான். இப்படி அங்கே என்ன நடக்குதுன்னு காட்டுறது தான் சீனோட ஓப்பனிங் ஷாட்டு, அதாவது audience point of view shot. ஒரு காட்சியில் ஆரம்பம், நடு, முடிவு இந்த மூணு இடத்துலையும் அந்த audience point of view shot வந்துடணும். சிறுகதையோ சீனோ திரைக்கதையோ அதில் ஆரம்பம், நடு, முடிவுன்னு இந்த மூணு கட்டாயம் இருக்கணும். இந்த ஃபார்முலாவில் தான் நம்ம வந்து ஷாட்டையும் கம்போஸ் பண்ணணும். அப்போ தான் பேப்பரில் இருக்கிற சுவாரஸ்யம் திரைக்கு வரும். எல்லாராலையும் கதை எழுத முடியும், ஆனால் சிலரால் தான் அதை ஷார்ட் மூலமாக திரைக்கு கொண்டு வர முடியும். அப்படி ஷார்ட் மூலமாக திரைக்கு கொண்டு வர்ற தான் திரைமொழி நம்ம சொல்லுவோம். அதாவது திரைமொழிங்கிறதே ஷார்ட் கம்போசிங் தான். ஆஃப் ஓப்பனிங் சீனில் மட்டும்தான் நீங்கள் வந்து சீன் ஓப்பனிங்கை வந்து க்ளோஸ்அப் ஷாட் பயன்படுத்தணும். படம் தொடங்கி அரை மணி நேரத்தில் எல்லா கேரக்டரையும் லொக்கேஷன்களையும் கதை எதை நோக்கி போகுங்கிறதை நீங்கள் காட்டியிருப்பீங்க. அதுக்கப்புறம் எல்லா சீனையும் வந்து நீட்டி விளங்கிக்கிட்டு இருக்கக்கூடாது. சரு சருன்னு ஆஃப் ஓப்பனிங்காகவே போயிடணும். கோபம், ஆக்ரோஷம், மகிழ்ச்சி, ஓடல், தேடல், சண்டை, பாடல்னு அந்த கதாபாத்திரம் மூடுக்கு தக்க நீங்கள் வந்து கிம்பல், ட்ராலி, ரவுண்ட் ட்ராலி, ஹெலிகாம்னு பல ஷாட்டுகளை நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். மாஸ்டர் ஷாட்டு, மிட்டு, ஓஎஸ்ன்னு சொல்கிற ஷோல்டர் ஷாட்டு, க்ளோஸு, இந்த 4 ஷாட்டு தான் இப்போ வந்து அடிப்படை. இப்போ எல்லா படமும் வந்து ஸ்கோப்பு ஐமேக்ஸ்ன்னு ஆகிட்டதுனால பெரும்பாலும் வந்து extreme long shot, extreme close ஷாட்டை வந்து நீங்கள் வந்து தவிர்த்துக்கிறணும். பரபரப்பான திரைக்கதைனா எக்காரணம் கொண்டு ஸ்டாண்டில் போட்டு எடுக்கவே கூடாது. ட்ராக்கு, கிம்பலு, கிரேனு, ஹெலிகான் பயன்படுத்தி ஒரு ஃப்ரேம் கூட நிற்காமல் அது வந்து அசைஞ்சிக்கிட்டே இருக்கணும். நிதானமாக போகிற திரைக்கதைனா ஒவ்வொரு சீனும் ஒரு டிரான்சாக்ஷனில் தான் தொடங்கணும். எடிட்டிங்கில் நீங்கள் டிசால்வ் பயன்படுத்தலாம். இல்லை எடுக்கும்போதே நீங்கள் left right panning, camera tilt down இல்லை டில் அப்பு, ஜூம் இன்னு ஜூம் பேக்கு, இப்படி இல்லாட்டா ஃபோக்கஸ் ஷிஃப்ட்டுன்னு ஏதாவது நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். ஜூம் பேக்கு ஜூம் இன்னு அதிகமாக போகாதீங்க. அதுக்கு பதிலாக ஃபோக்கஸ் ஷிஃப்ட்டு தான் இப்போ வந்து ட்ரெண்டிங்காக இருக்குது. சப்பாத்தி குருமா ஷாட்டில் ஃபிலிம் சீனெல்லாம் வந்து ஓப்பனிங்லாம் வந்து எடிட்டிங்கில் டிசால்வ் போடாமல் டிரான்சாக்ஷனாக தான் எடுத்திருப்பேன். நீங்கள் அந்த ஷாட்டுகளை பாருங்கள்.
காலேஜ் படிக்கிறேன், ஸ்கூல் பிள்ளை மாதிரி அட்டை போட்டு கொடுத்துக்கிட்டு இருக்காரு.
காதல் அழகா காதல் பெண்ணழகா.
அது மூளை வளர்ச்சி இல்லாத குழந்தையா இருக்கும்.
ஆ?
ஃபோனில் என்கிட்ட பேசுனது யார்?
என்னைய கூப்பிடியா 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 கூப்பிடியா. கெத்தா இருந்த என்ன இப்படி வெத்தாக்கிடியடா வெண்ண.
டேய்.
வணக்கண்ணா.
என்னடா இப்போ அந்த குருமா ராமலிங்கம் இம்சையை கொடுக்குறானா?
இப்போ தேட்டரில் பின்னாடி இருக்கிற 5 ரூபா தான் எப்போயுமே ஃபுல்லாகுது. அதனால் எக்ஸ்ட்ரீம் லாங் ஷாட்லாம் எடுக்கவே எடுக்காதீங்க. இப்போ நீங்கள் ஓடிடிக்குன்னு படம் பண்ணிங்கன்னா கட்டாயம் வந்து மிட் ரேஞ்சு எப்போயாச்சும் லாங் ஷாட்டு போங்க. எக்ஸ்ட்ரீம் லாங் ஷாட்லாம் வந்து ஓடிடிக்கு படம் பண்ணுறப்ப நீங்கள் வந்து எடுக்கவே எடுக்காதீங்க. கூடுமான வரைக்கும் ஓஎஸ்ஸு க்ளோஸ் போகிறது தான் ரொம்ப நல்லது. அப்போ தான் ஓடிடி ரசிகர்களுக்கு வந்து அந்த படத்தோட கனெக்ட் ஆவாங்க. இப்போ மெய்யழகன் மாதிரி ஒரு பொறுமையாக போகிற படம்னா அதை வந்து ஓடிடி மோட்லேயே நீங்கள் வந்து எடுங்க, ஷாட்டையும் கம்போஸ் பண்ணுங்கள். வத வதன்னு எடுக்கக்கூடாது, தேவையானதை மட்டும்தான் எடுக்கணும். ஒரே சீனை பல ஆங்கிள் எடுக்கவே கூடாது. உங்கள் மைண்டில் எப்போயுமே ஒரு எடிட்டிங் பாயிண்டை வச்சுக்கிட்டே எடுங்க. படத்தை எடுத்ததுக்கு அப்புறம் இசை இந்த இடத்துல சரியில்லை, பாடல் வரி இந்த இடத்துல நல்லா இல்லை, இந்த ஷாட்டை எங்கே தூக்கி போடலாம்னு இசை பாடல் எடிட்டிங்கில் உங்களுக்கு மாற்றி யோசிக்க ஆப்ஷன் இருக்குது. ஆனால் எடுக்கும்போதே ஒலி அறிவோட அழகியலாக எடுக்கணும். ஒன்றை எடுத்ததுக்கு அப்புறம் அதை திரும்ப எடுக்கிற ஆப்ஷன் பெரும்பாலும் வளர்ந்து வர்ற இயக்குநர்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது. அதனால் கேமராமேனு, கலை இயக்குனரை நல்ல திறமையான ஆட்களாக போடுங்க. பட்ஜெட்டில் இவங்ககிட்ட மட்டும் நீங்கள் வந்து காம்ப்ரமைஸ் ஆகவே ஆகாதீங்க. 1-2 ஷாட்டு நீங்கள் எடுக்காமல் மிஸ் பண்ணிட்டோம்னா அப்புறம் எடிட்டில் நீங்கள் ரொம்ப சிரமப்படணும். அந்த காட்சியை நம்ம வந்து ஒட்ட வைக்கவே முடியாது. அதனால் ஒரு சீன் எடுத்து முடித்ததுக்கப்புறம் ஸ்கிரிப்டில் எல்லா ஷாட்டையும் எடுத்தாச்சான்னு ஒரு தடவை கிராஸ் செக் பண்ணிக்கோங்க. நீண்ட வசனங்கள் வர்ற இடங்களை மட்டும் மாஸ்டர் ஷாட்டு அப்புறம் மிட் ரேஞ்சு 2 தடவை எடுங்க. மாஸ்டர் ஷாட்டு மிட் ரேஞ்சு எடுத்ததுக்கப்புறம் அந்த ஷாட்டுக்கு ஓஎஸ் க்ளோஸ்னு திரும்ப எடுக்கவே எடுக்காதீங்க. இப்போ சப்பாத்தி குருமா ஷார்ட் ஃபிலிம் ரசம் பாருங்களேன்.
ரோலிங்.
ஆக்ஷன்.
ஐயா, இப்போ உங்கள் மகன் டெட் பாடி ஆம்புலன்ஸ் வந்து அப்படியே இறங்கி கொண்டு வராங்க. அப்படியே சிலை மாதிரி நின்று பார்த்துக்கிட்டே இருக்கீங்க. ஆடி பக்கத்தில் வர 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 உங்கள் உடம்புலாம் அப்படியே ஆடுது. அப்படியே சோகத்தில் உங்கள் இதயம் வெடிக்குது. ஐயா ராசான்னு கதறி அழுகுறீங்க. இதான் என் ஷாட்டு. ஆ ஓகே ஓகே, சூப்பராக பண்ணுங்க. ஓகே பக்கா, super. Ready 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 ready.
ஓகேப்பா. ஆக்ஷன்.
ஐயா, இப்போ உங்கள் மகன் டெட் பாடி ஆம்புலன்ஸ்லேருந்து அப்படியே இறங்கி கொண்டு வராங்க. அப்படியே சில மாதிரி நின்று பார்த்துக்கிட்டே இருக்கீங்க. ஆடி உங்கள் பக்கத்தில் வர வர உங்கள் உடம்பெல்லாம் ஆடுது. சோகத்தில் உங்கள் இதயம் வெடிக்குது. ஐயா ராசான்னு கதறி அழுறீங்க. இதாங்க sir. Okay okay okay, super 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 super.
Okay ஓகேப்பா. அதே மாதிரி நல்லா நடிக்க தெரிஞ்சவங்க ரெண்டு பக்கம் டைலாக்னாலும் சிங்கிள் டேக்கில் ஓகே பண்ணிட்டு போயிடுவாங்க. புதுசாக யாராவது நடித்தாங்கன்னா அவங்க டைலாக்கை கட் பண்ணி கட் பண்ணி எடுங்க. முழுசாக எடுக்க ட்ரை பண்ணாதீங்க. முழுசாக ஒரு தடவை எடுத்து பாருங்கள். அவங்க சொதப்புனாங்கன்னா கட் பண்ணி போயிருங்க. இப்போ கட் பண்ணும்போது ஆப்போசிட் கேரக்டரோட ரியாக்ஷன் ஷாட்டையும் நம்ம கட்டாயம் எடுத்தாகணும். சப்பாத்தி குருமா ஷார்ட் ஃபிலிமை இப்போ ரச பாருங்கள். ஆக்ஷன்.
இந்த மனுஷன் ஏதாவது சேட்டை செஞ்சால் தானே நம்மளால திட்ட முடியும். ஆனால் போர் அடிக்குது.
ஆக்ஷன்.
இந்த மனுஷன் ஏதாவது சேட்டை செஞ்சால் தானே.
ஆக்ஷன்.
இந்த மனுஷன் சைலண்டாக இருக்கிறது நம்மளுக்கு போர் அடிக்குது. புருஷன் இருந்தாக்கா ஏதாவது செஞ்சால் தானே நம்மளுக்கும் பையன்.
ஆமாம். ஆக்ஷன்.
இந்த மனுஷன் சைலண்டாக இருக்கிறத பார்த்தா நம்மளுக்கே போர் அடிக்குது. ஏதாவது புருஷன் இருந்தா
ஆஹா, வரல வரல. ஆக்ஷன்.
இந்த மனுஷன் சைலண்டாக இருக்கிறத பார்த்தா
இவங்களால் 4 வரி டயலாக்கை கூட ஒழுங்காக பேச முடியல. கட் பண்ணி அவங்க டயலாக்கை வந்து ஆப்போசிட் கேரக்டர் மேலே ஓவர்லாப் பண்ணும். நடிக்கிறவங்களோட பெர்ஃபார்ம் உங்களுக்கு திருப்தியாக இல்லைன்னா அந்த எந்த இடம் திருப்தியாக இல்லையோ அந்த பெர்ஃபார்ம் வர்ற இடத்த கட் பண்ணி நீங்கள் ஆப்போசிட் கேரக்டர் மேலே வாய்ஸ் ஓவர்லாப் பண்ணி விட்ருங்க.
என்னங்க ஆச்சு, உம்முன்னு இருக்கீங்க? கையை காலை ஆட்டிக்கிட்டு டான்ஸ்லாம் ஆடுவீங்க, பக்கத்து வீட்டுக்காரவங்களோட சண்டையெல்லாம் போடுவீங்க.
இவா வேற.
இந்த மனுஷன் சைலண்ட்டாக இருக்கிறத பார்த்தா நமக்கு தான் போர் அடிக்குது. புருஷனாக இருந்தால் ஏதாவது சேட்டை பண்ணாதானே திட்ட முடியும்.
கியூ டைலாக் கொடுத்து எப்போயுமே எடுங்க. கியூ டைலாக் இல்லாமல் எப்போயுமே எடுக்காதீங்க. கியூ டைலாக்னால் என்னென்னு தெரியுமா? முந்தைய ஷாட்டில் எடுத்த கடைசி டைலாக் தான் கியூ டைலாக்கு. இப்படி நீங்கள் கியூ டைலாக் கொடுத்து எடுக்கிறதுனால எடிட்டிங்கில் அந்த ஷாட்டு கரெக்டாக கம்போசிங் ஆகும், ஆக்ஷன் கண்டினியூட்டியும் கனெக்ட் ஆகும். இந்த ஷார்ட் ஃபிலிமில் பாருங்களேன், என் பொண்ணு கியூ டைலாக் எடுத்து பேசுறதுனால நான் திரும்பி என் பொண்ணுக்கிட்ட பேசுவேன்.
பணம் தானேப்பா.
இல்லடா குட்டி, அன்பு மட்டும் இருந்தால் போதும், பணமே தேவையில்லை. ஆர்டிஸ்டோட ஆக்ஷன் கண்டினியூட்டி பெருசாக எங்கே மாறுதோ அதுதான் ஒரு ஷார்ட்டோட கட்டிங் பாயிண்ட்டுங்கிறத ரொம்ப கவனத்தில் வைங்க. உங்கள் சீனோட ஜப்செட்டு தான் ஒரு ஷார்ட்டை தீர்மானிக்கும். இப்போ சப்பாத்தி குருமா 50 ரூபா சீன் பேப்பரில் இந்த காட்சியை இப்படி தான் எழுதியிருக்கும். அந்த ரசத்தை நீங்கள் பாருங்களேன். பேப்பர் மேலே இருந்து கீழே வருது. லோ ஆங்கிளில் மிட் ரேஞ்சில் தானே அதை காட்டி ஆகணும். இவர் காடியில் அந்த பேப்பர் கீழே விழுது.
டாப் ஆங்கிளில் மிட் ரேஞ்சில் தானே நான் இதை காட்டியாகணும். பேப்பரை பார்த்து டென்ஷன் ஆகிற அந்த மனுஷன் மேலே பார்த்து கத்துறாரு. லெக் பாயிண்டில் கேமரா வச்சு தானே இதை எடுக்கணும். மேலே பார்த்து திட்டுறாரு. டாப் ஆங்கிளில் தானே எடுக்கணும். மேலே ஒருத்தர் எட்டி பார்க்குறாரு. லோ ஆங்கிளில் க்ளோஸ் தானே இங்கே வைக்கணும். அவரை பார்த்து திட்டுறாரு. அப்போ டாப் ஆங்கிளில் க்ளோஸ் தானே காட்டணும். ரெண்டு பேரும் சண்டைக்கு தயாராகிறாங்க. மிட் ரேஞ்சில் இதே இது நம்ம தியேட்டருக்கள் எடுத்தோம்னா லாங் ஷாட்டில் இதை காட்டணும். வெளியே சத்தம் கேட்டு கிச்சனில் இருக்கிற வீட்டுக்காரம்மா திரும்பி வர்றாங்க. அந்த அம்மா வர்ற நேரத்தில் மேல் வீட்டுக்காரம்மா வந்து தன் புருஷனை சமாதானப்படுத்துகிறாங்க. இவர் கீழே நின்று திட்டிக்கிட்டே இருக்கார். கிச்சனுக்குள்ளேருந்து வந்த அம்மாவும் மேல் வீட்டுக்காரங்களை கொஞ்சம் திட்டிட்டு உள்ளக்க வாங்கன்னு தன் புருஷனை கூப்பிடுது. சண்டை நடக்கிறத மேலேருந்து கதையை நகர்த்திட்டு போகிற ஒரு முக்கியமான கேரக்டர் பார்க்குது. இவனை என்ன பண்ணலாம்னு யோசிக்குது. அதுக்குள்ளே சண்டை ரொம்ப உக்கிரமாயிருது. இன்னொரு குடித்தனக்காரர் மனைவியோடு வந்து சமாதானப்படுத்த முயற்சிக்கிறாரு. அசிங்க அசிங்கமாக சத்தமாக திட்டிக்கிறாங்க. ஒரு சின்ன பையன் காது ரெண்டையும் பொத்திக்கிறான். எப்படா முடிப்பாங்கன்னு அவன் அப்படியே எட்டி பார்க்குறான். ரொம்ப உக்கிரமாக நடக்கிற சண்டையில் ஒரு பொண்ணு எல்லாரையும் இடிச்சிட்டு கீழே இறங்கி வருது. அது இறங்கி சண்டைக்கு காரணமான பேப்பர் எடுத்து குப்பை தொட்டியில் போடுது. இப்போ சண்டை முடிவுக்கு வருது. இவங்க வீட்டுக்குள்ளே போகிறாங்க, அவங்க தன் வீட்டை நோக்கி மேலே போகிறாங்க.
இப்படி ஒரு சீனை நீங்கள் எழுதியிருக்கீங்க, எழுதுனா தான் நீங்கள் எடுக்க முடியும். அப்போ உங்கள் எழுத்து தானே ஷாட்டை தீர்மானிக்கிறது. இந்த சீன் பார்த்தீங்கன்னா பிளாக் பிளாக்காக இருக்கும். அப்போ கேமரா எந்த பிளாக்கை நோக்கி இருக்கோ அந்த பிளாக்கில் இருக்கிற அத்தனை ஷாட்டையும் நம்ம எடுத்துடணும். இப்போ கேமரா கீழே இருக்குது, லைட்டிங் பண்ணி ரெடியாக இருக்குது. கேமராவையோ லைட்டையோ மாற்ற வேண்டிய அவசியமே இல்லை. அப்போ இந்த பக்கம் இருக்கிற எல்லா ஷாட்டையும் நம்ம எடுத்துடணும்.
டேய் கஸ்மாலங்களா,
யோ, உன் மேல பேப்பர் தானே போட்டாங்க, சாணியவா போட்டாங்க?
இப்போ கேமரா மேலே போயிடுச்சு. அப்போ இதையெல்லாம் எடுக்கணும்.
சோத்த தந்தீங்களா வேற எதையும் நீங்களா? எத்தனை தடவை சொல்லியிருக்கேன் குப்பையை போடாதீங்கன்னு. யோ யோன்னு பேசுன மரியாதை இருக்காது.
அந்த பொண்ணு வருது பாருங்க, அதுதான் இந்த லெஃப்ட் பிளாக்கையும் ரைட்டு பிளாக்கையும் இணைக்கிற ஒரு சீக்வன்சி. அப்போ இந்த ஷாட்டு வர்றப்ப கேமரா மேலே இருக்கிறப்ப மேலேயும் எடுத்துக்கிறணும், கேமரா கீழே இருக்கிறப்ப கீழேயும் எடுத்துக்கிறணும். உங்களுக்கு வேகமாக எடுக்க வேண்டிய சூழல் இப்போ ஆர்டிஸ்டேட்டு இல்லை,
பிளானிங் சொதப்பி ஷூட்டிங் டேட் ரொம்ப ஓவர் ஆயிடுச்சுன்னா கூடுமான வர கேமராவை வந்து பொசிஷனை மாற்றாமல் நீங்கள் எடுங்க. இப்படி ஷார்ட்டை லெஃப்ட் பிளாக்கு ரைட்டு பிளாக்குன்னு பிரித்து கடகடன்னு எடுத்துருங்க. கேமராவை ஸ்டாண்டில் போடாமல் ஷோல்டரில் போட்டிங்கன்னா வேகமாக நீங்கள் ஒரு சீனை ஷூட் பண்ணிடலாம். இந்த லெஃப்ட் பிளாக் ஷாட்டு அப்புறம் ரைட்டு பிளாக் ஷாட்டெல்லாம் எடுத்து முடிச்சதுக்கப்புறம் ஐஎன்எஸ்ன்னு சொல்கிற இடைச்சொற்கள் ஷாட்டுகளை நம்ம எடுக்கணும். இப்போ ஆர்டிஸ்ட் டேட்டு வந்து வேஸ்ட் பண்ணாமல் ஆர்டிஸ்ட் ரெடியாகி வர்றதுக்குள்ளே அந்த கேப்பில் இந்த ஐஎன்எஸ்ஸு அப்புறம் ஆர்டிஸ்ட் இல்லாத ஷாட்டுகளை நம்ம எடுத்துடணும். இப்போ அந்த பெண்மணி வந்து கிச்சனில் திரும்ப வர்றதையும் அந்த பையன் பார்க்குறதையும் அந்த சிறுவன் காதை பொத்திக்கிட்டு இருக்கிறதையும் குப்பை தொட்டியில் பேப்பர் வந்து விழுகிறதையும் இதெல்லாம் தான் வந்து இந்த சீனில் வந்து இடைச்சொற்கள் ஷாட்டு. எல்லாத்தையும் காட்டணுங்கிற அவசியம் கிடையாது, முக்கியமானதை நம்ம காட்டித்தான் ஆகணும்.
டேய் கேட்டை பூட்டுறா.
இங்கே கேட்டை பூட்டுற சவுண்டு கொடுத்தா மட்டும் போதும். கேட்டை பூட்டி சாவியை தூக்கி அவன் தூர வீசுறான்னு பேப்பரில் எழுதியிருந்தால் அப்போ நம்ம அதை எடுத்து தான் ஆகணும். அதே மாதிரி சின்ன சின்ன ஷாட்டுகளை வந்து நம்ம ஒரே நேரத்தில் எடுத்துடணும். யோ மேனேஜர்னு கேமராமேன் கூப்பிட்ட உடனே மேனேஜர் அப்படியே திரும்பி பார்ப்பார். 50 ரூபா கொடுத்து விடியான்னு கேமராமேன் சொல்லுவார், மேனேஜர் போய் கொடுப்பார். இதுதான் வந்து சீனில் எழுதியிருக்கும். இதை வந்து நீங்கள் தனித்தனியாக கட் பண்ணி கட் பண்ணி எடுக்கக்கூடாது. ஒரே ஷாட்டாக எடுத்துகிட்டு நீங்கள் எடிட்டிங்கில் கட் பண்ணணும்.
ரோலிங்
ஆக்ஷன்.
ஓ, ஒரு 50 ரூபா சந்திரலிங்கமா? யோ மேனேஜர், ஒரு 50 ரூபா கொடுத்து விடு.
ஓகே ஓகே, இப்போ பார்த்துக்கிறேன்.
ஓ, இவர் 50 ரூபா சந்திரலிங்கம்மா? யோ மேனேஜர், ஒரு 50 ரூபா கொடுத்து விடு.
அதே மாதிரி ஒரு பொருள் பயணப்படுறதையும் ஒரு கேரக்டர் பயணப்படுறதையும் ரெண்டு பக்கத்தில் இருந்து நம்ம எடுத்துடணும்.
பூமர்ஸ் அங்கிள்களா?
டேய் டிஜே பாட்டை போடுறான்.
இவர் தீப்பெட்டி தூக்கி வீசுகிறாரு, இவர் பயந்து நடுங்கிறாரு. டே டிஜே பாட்டை போடுறான்னு அவன் சொல்கிறான், இவர் வந்து பாடலை போட வர்றாரு. இப்படி ஒரு சப்ஜெக்ட்டு பயணப்படும் போது அந்த ரெண்டு பக்கமும் நம்ம வந்து அதை எடுத்துடணும். எது தேவையோ அதை எடுத்தாலே போதும். அதுக்காக மொத்த சீனையும் எல்லா ரேஞ்சிலையும் எடுக்கவே கூடாது. இது டைம் வேஸ்ட்டு, ஆர்டிஸ்ட் ரொம்ப வந்து சோர்வாகி விடுவாங்க. அடுத்த காட்சியை நீங்கள் எடுக்கிறப்ப நடிகர்களுக்கு உற்சாகம் இருக்கவே இருக்காது. எப்பவும் உற்சாகமாக இருக்கிற முக்கியமான காட்சிகளை ஷூட்டிங் தொடக்கத்திலே எடுத்துருங்க. சோக சீனு ட்ராமா காட்சிகளை மதியம் 12 மணிக்கு மேலே எடுத்துடலாம். மறுபடியும் 4 மணிக்கு மேலே ஒரு உற்சாகம் எல்லாத்துக்குமே வரும். அப்போ வந்து மறுபடியும் ரொம்ப உற்சாகமான காட்சிகளை நம்ம எடுத்துக்கலாம். அதே மாதிரி ஃப்ரேம் அலைகள் ரொம்ப முக்கியம். லொக்கேஷனில் எந்த இடம் அழகாக இருக்கோ அந்த இடத்த தான் நம்ம எடுக்கணும். அழகாக அந்த இடம் இல்லைன்னா அந்த இடத்த நம்ம அழகுபடுத்தணும். இந்த காட்சியை மொட்டை மாடியில் பேக்ரவுண்டு எந்த இடம் அழகாக இருக்கோ அந்த இடத்துல தேர்ந்தெடுத்து தான் நாங்கள் எடுத்தோம். அதே மாதிரி அங்கங்கே டைரக்டர் டச்சும் இருக்கணும். நைட்டு முழுக்க அவஸ்தைப்பட்டு வீட்டுக்கு வருவார். அந்த இடத்துல
Today was a really good டேன்னு மாட்டியிருக்கோம். அங்கேருந்து கேமரா அப்படியே டில் டவுன் ஆகும். இதை எத்தனை பேர் பார்ப்பாங்கன்னு அசால்ட்டை நம்ம கடந்து போயிடக்கூடாது. சின்ன விஷயத்துக்கு கூட நம்ம வந்து சிரத்தெடுக்கிறது தான் இந்த சினிமா. அப்புறம் ஃப்ரேம்குள்ளே கடிகாரம், காலண்டரு, மத சம்மந்தப்பட்ட ஏதாவது ஒன்று வந்தால் அதை நம்ம கவனமாக பார்க்கணும். 1985 நடக்கிற கதைக்கு 2024 காலண்டரெல்லாம் ஒரு படத்தில் தொங்கும். நிறையா படங்களில் ஸ்கூலுக்கு கிளம்பிக்கிட்டு இருப்பாங்க, ஆனால் கடிகாரம் வந்து 12 மணியை காட்டிக்கிட்டு இருக்கும். ஃப்ரேமில் வர நடிகருக்கு எவ்வளோ நம்ம முக்கியத்துவம் கொடுக்குறோமோ அவ்வளோ முக்கியத்துவம் ஃப்ரேம்குள்ளே வர்ற ஒரு ப்ராப்ஸுக்கும் நம்ம கொடுக்கணும். இந்த ஷார்ட் ஃபிலிம் எடுக்கிறப்ப நான் பண்ண தப்புக்களையும் அதை எப்படி நான் தண்ணி ஊற்றி மேட்ச் பண்ணங்கிறதையும் என்னோடய கற்றதும் பட்டதும் வீடியோவில் சொல்கிறேன். அதையும் பாருங்கள், நீங்கள் ரொம்ப தெளிவாயிருவீங்க.
வயசுக்கு தக்க நடந்துக்குப்பான்னு எங்களை சொல்லிட்டு நீங்கள் என்னைக்காவது வயசு தக்க நடந்துக்கிறீங்களா? பூமர்ஸ் அங்கிள்.
என்ன தம்பி ஒரு மாதிரி பேசுகிறீங்க?
நன்றி, வணக்கம். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் திரைத்துறை நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.